Where are you people from? We are from Mumbai.
ஒண்ணுமே இல்லாத இந்த இடத்துல நின்னோம். இன்னைக்கு இந்த அம்மா தான் வந்துட்டு எங்களை வாழ வச்சு இது நம்ம ஊர் திருவிழா மாதிரி நாங்க சேர்ந்து கொண்டாடுறோம்.
நம்ம இருக்கிறது India's one of the biggest festival. எல்லா மக்களும் எல்லா மதத்தினரும் எல்லா சமுதாயத்தினரும் ஒன்று கூடி ஒரு திருவிழா நடக்குதுன்னா அது இந்த திருவிழான்னு கூட சொல்லலாம். ஓ, இது அர்ச்சனை தட்டு.
அர்ச்சனை, ஆமா.
ஆஹ் அர்ச்சனை, இது அர்ச்சனை தட்டு.
நம்ம ஹிந்துஸ்ல எப்படி அர்ச்சனையோ அது மாதிரி
இந்த கேண்டில் எதுக்கு கொளுத்துறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எங்களோட உயரத்துக்கு கேண்டில் வாங்கி கொளுத்துறோம்.
தென்னம்பிள்ளை எனது பிள்ளைகளுக்காக எங்க அம்மாட்ட நான் கொடுக்குறேன் இதை. மிகப்பெரிய ஒரு மகிமை, ஒரு வல்லமை, கொஞ்சம் நஞ்சமா இல்லை, நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அம்மாவோட ஆசீர்வாதம் இந்த உலகம் ஃபுல்லா இருக்கணும்.
ஆக்சுவலா எங்க அக்காக்கு வந்து நடக்க முடியாத ஆயிட்டா. அவ பெரியமாக்காக கால் சரி நடந்துட்டு இருக்கா.
நடந்துட்டு இருக்கா. அவளுக்கு என்ன வயசு ஆகுது?
அவளுக்கு ஆறு வயசு ஆகுது.
என் மகனுக்கு கை ஒட்டி வச்சு மாதாவிட்ட வேண்டிக்கிட்டேன்.
ஆஹ் அந்த வேண்டுதலை நிறைவேத்துறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஐம்பத்தஞ்சு வயசு பையனுக்காக அந்த அம்மா வந்து முட்டி போட்டு போய் சேர்ந்துருவேன், தண்ணி குடுக்குறேன்றேன், அதுவும் வேண்டாம், மாதா என்னை பாத்துக்குன்ட்டு போறாங்க. என்னால இதை வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் விட்டீங்கன்னா அழுதுருவேன் நானு.
திருத்தல கலையரங்கிலே மாலை ஐந்தே கால் மணிக்கு தமிழில் ஜெபமாலை, மாதா மன்றாட்டு, நவநாள் ஜெபம். தொடர்ந்து மேதகு பேராயர் இதுகாரம் நம்மையே வலுவாக்கி கொண்டிருக்கும்.
தேர் வந்துட்டே இருக்கு. சின்ன சின்ன தேரா மாதாவை எடுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க. ஒரு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஒரு தேர் வந்திருக்கு. எந்த ஊர்ல இருந்து என்ன வரீங்க? தஞ்சாவூரா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? திருச்சியா? இவ்ளோ சின்ன சின்ன தேர் இல்ல, நம்ம பெரிய தேரை பார்க்க தான் வந்தோம். ஆனா இவ்ளோ சின்ன தேர் பாப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. எந்த ஊர்ல இருந்து சிஸ்டர் வரீங்க? திருச்சியில இருந்தா? திருச்சியில இருந்து நடைப்பயணமா வந்தீங்களா? எத்தனை நாளா நடந்து வந்தீங்க?
நாலு நாளுங்கம்மா.
நாலு நாளைக்கு முன்னாடி வந்தீங்களா? ஆறு நாளா நடந்துட்டு இருக்கீங்களா? நான் ஃபுட் பிளாகர் தான், கிருத்திகா தான். எல்லாரும் ஒரே ஊருக்காரங்களா? எத்தனை நாள் ஆச்சு டிசைன் பண்ண? அழகா இருக்கு.
ஒரு முப்பது நாள் ஆயிருக்கும்.
முப்பது நாளா செஞ்சு எதுல செஞ்சிருக்கீங்க?
தர்மகோல்
தெர்மோகால்ல. அழகா இருக்கு. ஆனா மழை பெய்யாம பத்திரமா எடுத்துட்டு வந்துட்டீங்களா? மழை எல்லாம் வர தூரல வர வரைக்கும் ஒண்ணும் பிரச்சனை இல்லாம.
மழை வரும்போது மழை தூர்ற மாதிரி இருந்துச்சுன்னா தூரல, பரவாயில்ல. இன்னைக்கு காலைல தான் பெஞ்சிச்சு மழை.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சி. அழகா இருக்கு உங்க தேர்.
திவ்ய நற்கருணை நாவில் மட்டுமே வழங்கப்படும். திவ்ய நற்கருணை வாங்க வருகிற பொழுது உங்களது உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அன்னை தோன்றிய நாள் இன்னைக்கு, அதாவது செப்டம்பர் ஏழு. இன்னைக்கு வேளாங்கண்ணி பெருவிழா இங்க நடந்துட்டு இருக்கு. நைட்டு ஒரு பெரிய தேரை பாக்குறதுக்கு முன்னாடி இங்க இப்போ ஏகப்பட்ட சின்ன சப்பரங்கள் பார்த்தோம். அவ்வளவு அழகா அழகா அதை அலங்காரம் பண்ணி இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. நடைபாதை பயணமா பத்து நாட்களா நடக்கிற இந்த திருவிழா இன்னைக்கு தேர் திருவிழா. இருபத்தி ஒன்பது கொடியேற்றத்தோட ஆரம்பிச்ச இந்த திருவிழா நாளைக்கு கொடியிறக்கத்தோட முடிய போது, அதாவது செப்டம்பர் எட்டு அன்னைக்கு. இப்போ நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா, நான் வந்திருக்கேன். நான் வந்திருக்கும் போது சாப்பிடணுமா இல்லையா? இங்க ஒரு ஃபேமஸ் ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கு. அந்த பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பாக்குறீங்களா? வாங்க போலாம். நான் சொன்ன அந்த ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடதான் வந்திருக்கேன். இங்க வேளாங்கண்ணி வரவங்க யாருமே இந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம போயிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் அரிசி மாவு உருண்டை.
அரிசி மாவு உருண்டை, அது மேல என்ன தேங்காவா?
உருண்டை
இந்த கொழா புட்டு குடுப்பீங்களா? நன்றிக்கா. புட்டு சாப்பிடுவோமா?
தேடுகிறார்கள்.
சூடா இருக்கு.
ஆகவே தகவல் அறியும் மையத்திலிருந்து
முன்னாடியே சுட்டு வச்சதுன்னு நினைச்சேன். ஓ, அந்த வெப்பம் அப்படியே அடியில இருந்துட்டே இருக்கா?
காணாமல் போனவர்கள்
Nice nice. இது ராகி புட்டு.
குமார் அவர்கள் காணவில்லை. மனைவி மீனா உங்களை தேடுகிறார்.
மனைவி மீனா தேடிட்டு இருக்காங்களா?
தகவல் அறியும் மையத்திற்கு வந்து
யாரோ தொலைந்து விட்டார்களாம். பெரியவங்களே தொலைஞ்சு போறாங்க.
திருக்கோவிலூரை சேர்ந்த குழந்தையஸ் அவர்கள் மகள் வேளாங்கண்ணியை தேடுகிறார்கள்.
எல்லாருமே இந்த புட்டு வாங்கி சாப்பிடுறாங்க.
ஆகவே தகவல் அறியும் மையத்துக்கு வந்து சொல்லிக்கும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அது மட்டும் இல்லாம உருண்டை எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. காலையில நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அதனால இந்த புட்டை மட்டும் நாங்க டீமோட ஷேர் பண்ணிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா ஷாப்பிங்க்கு குறையே இல்லாத அளவுக்கு ஏகப்பட்ட ஷாப்பிங் இருக்கு.
அன்பார்ந்தவர்களே, கூட்டத்திலிருந்து தொலைந்து போய்விட வேண்டாம். நீங்கள் ஒருவேளை உங்களது குடும்பத்திலிருந்து நீங்கள் தொலைந்து போவீர்களானால் உங்களுக்குள்ளாக தேடிக் கொள்ளுங்கள்.
அதுவும் வித்தியாச வித்தியாசமான வேண்டுதல்கள், அதாவது நான் பார்க்காத வேண்டுதல்கள்லாம் இங்க நிறைய இருக்கு.
எந்த இடத்தில் வந்து கொடிமரத்துக்கு அருகில் இருக்கலாம்.
அதெல்லாம் என்னன்னு ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இங்க வந்து கன்று, தென்னங்கன்றுன்னு நினைக்கிறேன், இது அது வச்சிருக்காங்க. என்னன்னு கேட்போம். என்னது இது? இது இந்த வேண்டுதல் எதுக்காக செய்வாங்க?
இது தென்னை பிள்ளைங்கிறது வந்து ஒரு பிள்ளைக்கு சமமா, இது ஒரு உயிர் மாதிரி. குழந்தை இல்லாதவங்க வேண்டிட்டு வைப்பாங்க, வாங்கி வைப்பாங்க.
குழந்தை இல்லாதவங்க வாங்கி வைப்பாங்க.
பிள்ளைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு தென்னம்பிள்ளை வாங்கி வைப்பாங்க.
என்ன இதெல்லாம் உருவம்.
என்னது இது?
நம்ம நேற்றுக்கால கண்ணு காது தெரியலையா, அதுக்காண்டி ஆ, வாங்கி வைப்பாங்க.
உம் கண்ணு தெரியலன்னா கண்ணு வாங்கி வைப்பாங்களா? கால் வலினா கால் வாங்கி வைப்பாங்களா?
ஒருவேளை.
அப்படியா?
வைப்பாங்க.
எதுக்காக இது வைக்கிறாங்க?
நம்ம வீட்டுல நாகம் எதுவும் வரக்கூடாது, பூச்சிப்பட்ட பாம்பு பல்லி எதுவும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது.
நாகம்லாம் வந்து ஹிந்து வைப்பா, அம்மன் வைப்பாங்கல்ல.
அம்மன் கோயில்ல வைப்பாங்க, அம்மன் கோயில்ல வைப்பாங்க. மாரியும் அம்மனும் ஒண்ணுதான். மாதா மாரிங்கிறது ஒரே தெய்வம் தான். மனுஷா நம்மளா மாத்திக்கிறதா தெய்வத்தை வச்சு. எந்த தெய்வத்துக்கு போனாலுமே இது நமக்கு செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை மனசுக்கு வேணும்.
அதை வச்சு நாங்க பழைக்கிறோம். அதை நம்பிக்கையா காணிக்கையா வாங்கி போடுவாங்க. தொட்டில் குழந்தை வாங்கி கொடி மரத்துல கட்டினா அடுத்த வருஷம் குழந்தை பிறக்குங்கிறது அவங்களுக்கு நம்பிக்கை.
நம்ம பெத்த தாயை நம்பி போனா கை விடுமா? நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தாய் வளர்த்துரும். அந்த மாதிரி வேளாங்கண்ணி மாதா நம்மளை நம்பி வளர்க்குங்கிற நம்பிக்கை இருக்கு.
நீங்க எந்த ஊரு?
நாங்க பட்டுக்கோட்டை.
தேங்காயிலேயே வச்சு ஏத்துவீங்களா? எண்ணெய் எல்லாம் ஊத்த வேண்டாமா?
அதெல்லாம் இல்லையா, சும்மா அப்படியே விளக்குல காமிச்சு அப்படியே வைக்க வேண்டியது.
அப்படியே வச்சிருவீங்களா?
மெழுகுவர்த்தில காமிச்சு அப்படியே உள்ள வச்சோம்னா அது வரல இருக்கு. அவ எடுத்து
அது பாட்டுக்கு எரிஞ்சுட்டே
இல்ல எண்ணெய் வேணும் இல்லண்ணே?
இல்ல இல்ல ஊத்தல, இங்க ஊத்த மாட்டாங்க.
ஊத்த மாட்டீங்க.
இருக்கும்.
ஓகே, இது ஒரு வேண்டுதல்.
வேண்டுதல்லாம் இல்ல, எப்பவுமே நாங்க வந்தா அர்ச்சனை பண்ணுவோம்.
வருஷம் வருஷம் திருவிழா
வருஷம் வருஷம் வருவோம்.
ஆஹ் இயர்லி டூ டைம்ஸ் வந்துருவோம் கம்பல்சரி.
ஆ வருஷம். அப்படியா? எங்க இருந்து வரீங்க?
நாங்க புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் இலுப்பூர். நாங்க இங்க வந்தாலே அர்ச்சனை கம்பல்சரி பண்ணிடுவோம்.
ஓ, இது அர்ச்சனை தட்டு.
அர்ச்சனை, ஆமா.
ஆஹ் அர்ச்சனை, இது அர்ச்சனை தட்டு.
நம்ம ஹிந்துஸ்ல எப்படி அர்ச்சனையோ அது மாதிரி அர்ச்சனை
ஓகே, நீங்க தேங்காய் உடைச்ச தேங்காவே வாங்கிட்டு போய் அர்ச்சனை தட்டு.
வாங்கி. ஆமா,
இப்பதான் எனக்கு புரிஞ்சு.
சரி,
நான் ஹிந்து தான்.
அப்படியா? சரி சரி.
மாதவ நாங்க வந்து ரொம்ப வருஷமா நாங்க கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நான் சின்ன வயசுல இருந்தே நாங்க வந்துட்டு தான் இருக்கோம் இங்க. எங்க டாடி சின்ன வயசுல இருந்தே வந்துகிட்டு இருக்காங்க.
அப்படியா? உங்களுக்கு மாதாவை ரொம்ப பிடிக்குமோ?
நாற்பது வருஷம் வர்றேன், மாலை போட்டு வர்றேன்.
ஆஹ் ஆஹ் அப்படி பாதை பாத யாத்திரை வரீங்களா?
இப்போ மூணு வருஷம் சும்மா வர்றேன். பாத யாத்திரையா வர்றேன். பாத யாத்திரை நாற்பது வருஷமா வர்றேன்.
எத்தனை வருஷமா? நாற்பது வருஷமா. எவ்வளவு நேரம் நடப்பீங்க?
பாஞ்சு வயசுல போட்டேன். நடக்க நாலு அஞ்சு நாள் அஞ்சு நாள் நடப்போம்.
அஞ்சு நாள்.
நடப்பாதையா தானே வரீங்க? எங்க தங்குவீங்க?
முப்பது கிலோமீட்டர் நட நடப்போம். முப்பது கிலோமீட்டர் நடந்தோம்னா அங்கே தங்கிடுவோம். அந்த இடத்துல சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயா ஆளுக்கு போட்டுருவாங்க. இங்க புதுக்கோட்டை, புதுக்கோட்டையில இருந்து இலுப்பூர்ல இருந்து புதுக்கோட்டை, புதுக்கோட்டையில இருந்து திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலத்துல இருந்து முத்துப்பேட்டை, இந்த மாதிரி டவுன் டவுன்ல போய் தங்கிடுவோம்.
சமுதாய கூடங்கள்ல தங்கிடுவீங்க. வேண்டுதல் வச்சு நடந்து வருவாங்கன்னும் தெரியும், நிறைய பேரு இந்த மாதிரி நடைபாதையில வராங்கன்னு தெரியும். கிறிஸ்துவர்கள் மட்டும்தான் வருவாங்கன்னு இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எல்லாருமே வராங்கன்றது எனக்கு இன்னைக்குதான் தெரிஞ்சிருக்கு. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தேங்காயில திரி போட்டு விளக்கேத்துவாங்க அப்படின்றது இங்க வந்த அப்புறம் தான் தெரிஞ்சது. எனக்கு தெரியாத விஷயங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களும் நிறைய பார்க்க போறோம். இப்பதான் எனக்கு ஒரு டவுட் வந்தது. இந்த தேங்காய் உடைச்சா அந்த தேங்காய் தண்ணி எங்க இருக்கும்? நம்ம அந்த தேங்காய் தண்ணிய போய் பார்த்து குடிச்சிட்டு வந்து மத்த இடத்துக்கு போலாம். போய் குடிக்கிறாங்க தேங்காய் தண்ணி. ஏய், உடைச்சு வச்சு எல்லாருக்கும் தராங்கப்பா. என்னங்கண்ணே நன்றி. தேங்காய் வந்து எதுக்கு நான் வாங்கிட்டு போறாங்க? அர்ச்சனை தட்டுங்க.
தேங்காய் தட்டுன்றது அர்ஜுன தட்டு கோயிலுக்கு செய்யறது. இது வந்து பொதுவா எல்லாரும் செய்யற காணிக்கை. குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் உள்ள பிள்ளை குட்டிகளுக்கு நோய் நொடி இல்லாம இருக்கணும். அது இல்லாம எதுவும் சண்டை சச்சரவுகள் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்கு வாங்கி போவாங்க. இது போல வாங்கிக்கிட்டு இதுல நாலு கேண்டில் இருக்கும்.
ஆஹ்
ரெண்டு கேண்டில் அங்க சின்ன கோயில்னு இருக்குது, வியாகுல மாதா கோயில்.
முன்னாடி நான் உள்ள போனேன்.
ஆஹ் அந்த போய் ரெண்டு கேண்டில் பற்ற வைக்கணும். அடுத்து பெரிய கோயிலில் போய் ரெண்டு கேண்டில் பற்ற வைக்கணும். அதுக்கப்புறம் அங்கே உள்ளர போய் இதை கொடுத்தோம்னாக்கா ஒரு மூடி அவங்க சர்ச்சுக்கு எடுத்துக்குவாங்க, ஒரு மூடி உங்களுக்கு தருவாங்க. அதை பொடிசா கீறி போட்டு பொறிக்கடலை வாங்குறாங்கல்ல, அதுல மிக்ஸ் பண்ணி அவங்க சொந்தக்காரவங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க.
ஸ்நாக் அப்ப பலகாரம் தான் கொடுக்கும்.
இதுதான் பிரசாதம், மேரி மாதா பிரசாதம்.
பிரசாதம் நம்மளே தயாரிக்கிற பிரசாதம்.
இந்த மாதிரி பொருள்கள் வந்துட்டு நம்மள உடல்ல வந்துட்டு கை வலி, கால் வலி, தலைவலி, வயிறு வலி, இருதயத்துல பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைகள் உள்ளதுக்கு இதை வாங்கிட்டு போய் வேண்டிக்கிட்டு உண்டியல்ல போடுவாங்க தலையை சுத்தி. இது நம்ம தமிழ் ஆட்கள் வரவங்க இது வாங்கி போடுவாங்க. கோவா, பாம்பே அத மாதிரி வரவங்க இந்த மாதிரி மெழுகுல செஞ்ச பொருள். இதே தான், ரெண்டும் ஒண்ணு தான்.
ஒண்ணுதான்.
இது மெழுகுல பண்ணது, இது வாங்கிட்டு போய் அங்க பெட்டியில வைப்பாங்க. இதுதான் வந்து மெழுகுத்திரி கடையில உள்ள ஜாமான்கள், பொருட்கள்.
சூப்பர்ண்ணே.
எஸ்.
ஆனா இந்த கேண்டில் வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்கன்றது எனக்கு தெரியல. நான் இங்கேயே ஏத்தி வச்சிருவாங்கன்னு நினைச்சேன்.
அதாவது இது வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போவான்னு கிடையாது.
ஆஹா,
இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு காணிக்கை செய்யணும் மெழுகுத்திரி அப்படின்னு அது மாதிரி பெரிய கேண்டில் வாங்கி கொளுத்துவாங்க.
ஓ சரி சரி.
வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொளுத்துறதுக்கு வச்சுக்குவாங்க.
மாதா கால்ல வச்சு வாங்கிட்டு போவாங்க.
மாதா காலில் தொட்டு தருவாங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கொளுத்தி வச்சுக்குவாங்க. வேலையை கிளம்பும் போது பற்ற வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க.
எப்படி எப்படி
இப்போ இந்த கேண்டில் எதுக்கு கொளுத்துறாங்க அப்படின்னா, இப்போ திருமணம் ஆகாம சில பேர் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
பாருங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, வேண்டிக்குவாங்க, நல்ல விதமா மாப்பிள்ளை கிடைச்சி திருமணம் முடிஞ்சிடுச்சுனாக்கா இந்த மாதிரி எங்களோட உயரத்துக்கு கேண்டில் வாங்கி கொளுத்துறோம் அப்படின்னு ஆஹ் அதே மாதிரி வேண்டிப்பாங்க.
ஓ, அவங்க ஹைட்டுக்கு.
சில பேருக்கு தீராத நோய்கள் இருக்கும் உடம்பு ஃபுல்லா. அந்த நோயெல்லாம் தீர்ந்து போயிடுச்சுன்னா நான் இந்த மாதிரி பெரிய கேண்டில் வாங்கி கொளுத்துறேன்னு வேண்டிப்பாங்க. அதுக்கு இந்த பெரிய கேண்டில் கொளுத்துவாங்க.
அது எங்க நாங்க வைப்பாங்க?
நேரா அந்த சின்ன கோயில் பக்கத்துல ஓட்டு கட்டடம் இருக்கு பாரு, அந்த ஓட்டு கட்டடத்துக்கு உள்ளர போனீங்கன்னா மெழுகுத்திரி கொளுத்துற இடம் இருக்குது.
ஆ ஆமா,
அதுல கொளுத்து பைப்பு, இந்த மாதிரி பைப்பு இருக்கும் அரை அரை வாசிக்கு, அந்த பைப்புல சொறிவும்.
இந்த பெரிய கேண்டலுமே அங்கதான்.
இதுதான் உள்ள வேளாண்மையில காணிக்கை பொருட்களுக்கு உள்ள கடை இது.
உங்க பேரை சொல்லவே இல்லையே.
என் பேரு அந்தோணி சுரேஷ்குமார்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்க பார்த்தது.
ரொம்ப சந்தோஷம்.
சமந்தா மொட்டை போட்டிருக்காங்க. சமந்தா பார்த்தா என்ன நினைப்பாங்க? அஞ்சுக்கா போது. ஏய், போட்டோ ஸ்டுடியோ. மாதா கூட நின்னு போட்டோ எடுத்துக்கலாம். மொட்டை அடிக்கிறவங்க எல்லாரும் கம்பல்சரி இங்க வந்து போட்டோ எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன கூட ஒரு போட்டோ எடுத்து தரீங்களா? எவ்வளவுனா பிரிண்டோட நூறு ரூபாய். நூறு ரூபாய். நான் போய் போட்டோ எடுக்க போறேன். எப்படி சூப்பரானா வர்டிகலாவே போட்டு கொடுத்துருங்கண்ணா. Okay, thanks. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையா இருந்தது. சின்ன வயசுல நம்ம பண்ணிருப்போம்ல இந்த மாதிரி போய் கடையில எல்லாம் போட்டோ எடுக்கிறது. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஒரு போட்டோ பிரிண்ட கையில வாங்கி வருஷங்கள் ஆகுது. முதல் முறையா பிரிண்ட கையில வாங்க போறேன். உங்களையும் சேர்த்துதான். வாங்க க்ளோஸ். இது வரைக்கும் நீங்க வரலாற்றிலே பார்க்காத ஒரு மொட்டையை பார்க்க போறீங்க. அக்கடை சூடு. எல்லாருக்கும் இங்க மொட்டை அடிச்சு வச்சிருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்டும் மொட்டையோட தான் இருக்காங்க இங்க. அனிருத்துக்கு மொட்டை அடிக்கலையா? எங்கேயும் இல்லையா? எஸ்கேக்கு மட்டும் மொட்டை இருக்கு.
இந்த கடல்ல தான் என்னோட முதல் மொட்டை. ஆனா மெமரிஸ் வந்து போட்டோவா தான் இருக்கு. இங்க மாதா வந்ததுக்கும் இந்த க கடலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. முதல் முதல்ல ஒரு போர்ச்சுகீஸ் கேப்டன் போர்ச்சுகீஸ் கப்பல்ல வர வரும்போது ஒரு பெரிய ஆஹ் சுழற்சி ஏற்பட்டு கடல் கொந்தளிப்பு அதிகமா இருந்திருக்கு. அப்போ அந்த கேப்டன் அங்கிருந்து அவங்க ஷிப்ல இருந்த மாதா கிட்ட வேண்டி என்னை பத்திரமா எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல சேர்த்துருங்க எங்களையும் எங்க டீமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ அவங்க கரை ஒதுங்கின இடம், கடல் கொந்தளிப்பு அடங்கி கரை ஒதுங்கின இடம் வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி இறங்கணும்னு இங்கேயும் அங்க இருக்க மாதாவை பார்த்த உடனே அவர் முடிவு பண்ணியிருக்காரு வேளாங்கண்ணி கோயில் கட்டணும். அப்படி கட்டப்பட்டதுதான் கோயில். இப்படி நிறைய நம்பிக்கைகள் வேளாங்கண்ணி மாதா சார்ந்து இங்க இருக்கு. அதெல்லாம் ஒன்னொன்னா கேட்டு தெரிஞ்சு நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன கையில வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுறது
எங்க எடுத்துன்னு போறீங்க நீங்க? எனக்கு தரமாட்டீங்களா?
சாப்பிடுங்க.
என்ன சாப்பாடு?
லெமன் சாதம்.
லெமன் சாதம். சரி, நீங்க ஃபேமிலியா சாப்பிடுறீங்க. எங்க போய் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
கொடிமரத்தை
கொடி மரத்துக்கிட்ட இப்படி முடிச்சுட்டு வர வரைக்கும் வச்சிருப்பீங்களா?
ஆ வச்சு.
வந்து வாங்கிக்கிறேன். நன்றி அண்ணா. ரெடியா? நன்றி. அழகா இருக்குல்ல? கீழே முன்னாடி ஃபிளவர்லாம் வச்சு டெக்கரேட்லாம் பண்ணிருக்காங்க போட்டோவை. இதெல்லாம் ஒரு மெமரிஸ் இல்ல பாத்தீங்களா? எனக்கு மட்டும்தான் இந்த இது கிடைச்சது, என் டீமுக்கு கிடைக்கல.
எனக்கு குழந்தை இல்லாத போது எங்க அம்மா வேண்டிக்கினாங்க. உடனே எனக்கு நாலு குழந்தை பிறந்தது. இப்போ என் பொண்ணுக்காக நான் வேண்டிக்கின்னு இதை செலுத்துறேன். நான் நாங்க எப்பவுமே இந்த வேண்டுதலை செஞ்சோம்னா எங்களுக்கு நிறைவேறும். இந்த மாதா அவ்வளவு ஒரு சக்தியான மாதா.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க சென்னையில இருந்து வரோம்.
ஆ?
ஆமா, அண்ணா அறிவாலயம் ஆப்போசிட்.
நானும் சென்னை தான், வேளச்சேரி.
ஆ, நாங்க அண்ணா அறிவாலயம்.
பண்ணாரி.
கரெக்டா போட்டுருங்க யூடியூப்ல.
திரும்புங்க.
எனக்கு பேரன் கல்யாணம் ஆகி இன்னைக்கு பேரன் குழந்தை பிறப்பது எல்லாம் அம்மாவுடைய தயவு தான். சொத்து இல்லைன்னா கூட உறவு கொடுத்துட்டாங்க அம்மா. ஒரே பொண்ணு நானு.
ஐயோ எங்க அம்மா.
அப்ப காடு இதெல்லாம் ஓலை கொட்டாயி முப்பது ரூபா வாடகை. இன்னைக்கு வந்து நிக்கிறேன்.
சூப்பர்.
ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி.
ம்,
நான் வருவேன், வந்த தீர்வேன். இந்த வட்டம் உன்னை பார்க்கணும்னு வந்துட்டேன்.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
நல்லா இருக்கு. அறுபத்தேழு வயசு.
ஏன் எத்தனை வயசுல இருந்து வரீங்க?
பத்து வயசுல இருந்து வரேன்.
எந்த ஊர் நீங்க?
மெட்ராஸ், சென்னை, சென்னை டூ.
சென்னையில இருந்து வரீங்களா?
அதனால அம்மாவுடைய பிரபலம் ரொம்ப. எங்க அம்மா அம்மா ரொம்ப எங்க அம்மா ரொம்பம்மா அம்மா ரொம்பம்மா. எனக்கு எங்க அம்மா தான்மா. ட்ரெயின்ல பஸ்ஸுல வந்தோம் பாரு, நல்லா வர வச்சாங்க என்ன. சந்தோஷம்.
அந்த
God bless. நீங்க நல்லா இருக்கணும், எல்லாரையும் நீங்க எடுக்கணும்.
மாதாவை பார்க்க போறோம், நீங்களும் வாங்க, எல்லாரும் போய் பார்ப்போம் மாதாவை.
இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னம்பிள்ளை.
ஆ
இது ஒரு வேண்டுதலுக்காக எனது பிள்ளைகளுக்காக எங்க அம்மாட்ட நான் கொடுக்குறேன் இதை.
அப்படிங்களா?
ஆமா, கடந்த ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வருடமாக பாண்டிச்சேரியிலேருந்து நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஒரு மகிமை, ஒரு வல்லமை, கொஞ்சம் நஞ்சமா இல்லை, நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லா ஆசீர்வாதத்தோடும் நான் சிறப்பா இருக்கிறேன். இப்போ நீங்க இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்த்து இன்னும் பல பேர் பல பேர் குடும்பங்கள் நல்லா வாழ்ந்து எங்க அம்மாவோட ஆசீர்வாதம் இந்த உலகம் ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை.
நிச்சயமா. உங்க பசங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ரெண்டு பொண்ணு.
ரெண்டு பொண்ணு.
ம், கண்டிப்பா.
ரெண்டு பொண்ணுக்காகவும் நீங்க கொடுக்குறீங்க. நான் ஒரு ஒரு விதமான வேண்டுதல்களை வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். அதுல இந்த வேண்டுதல் இன்னும் எனக்கு ஒரு பிரமிப்பை கொடுத்தது. என்னது போய் பார்க்கலாமா? வாங்க. ஐயோ, எவ்வளவு தூரம்! எனக்கு இது வந்து ஒரு மாதிரி புல்லரிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. காரணம் என்னன்னா, கொஞ்சம் தூரம்லாம் இல்ல, அதாவது நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது என்ன ஒரு கிலோமீட்டருக்கு மேல தூரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோமீட்டரையும் முட்டி போட்டு வேண்டுதல் நிறைவேத்துறாங்கன்றது இவ்வளவு நேரம் பார்த்த வேண்டுதல்கள்லாம் விட இப்ப பேசும்போது கூட அப்படியே எனக்கு புல் அரிக்குது. குழந்தைங்க எல்லாம் கூட அது வந்து அம்மா பண்றாங்கன்றதுக்காக பண்றாங்களா என்னன்னுலாம் நம்மளுக்கு தெரியல. பட் ஆனா உங்க பண்றவங்களுக்கே வந்து ஒரு கரேஜ் இருக்கணும். அவ்வளவு ஒரு பக்தி வேண்டுதலோட செய்யற அந்த விஷயம் வந்து நிச்சயமா எல்லாருக்குமே நிறைவேறணும். ஏன் பாப்பா பண்றான்னு சொல்லுங்க.
ஆக்சுவலா எங்க அக்காக்கு வந்து நடக்க முடியாத ஆயிட்டா. அவளுக்கு அவ பெரியமாக்காக அவ வந்து முட்டி போட்டு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு கால் சரி நடந்துட்டு இருக்கா.
நடந்துட்டு இருக்கா. அவளுக்கு என்ன வயசாகுது?
அவளுக்கு ஆறு வயசு ஆகுது.
அவங்க பெரியமாக்காக குழந்தை நடக்குது. எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு உங்க பொண்ணை பார்த்து.
ஒரு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன்.
ஒரு கிலோமீட்டர் வந்துரும் ஃபுல்லா. எப்ப ஆரம்பிச்சீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கும் நான் நடந்தேன். யாருமே வரல, நான் மட்டும் தான் தனியா கிளம்புனேன் இந்த கோயிலுக்கு. அதுக்கப்புறம் அந்த மாதாம்மா என்ன அதிசயம் பண்ணாங்க தெரியல. எங்க ஹஸ்பண்ட்லாம் வரவே மாட்டாரு. அவரே திடீர்னு வந்து நானும் உன் கூட வரவா ரெண்டு பேரும் போலான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. நான் இந்து தான் இருந்தாலும் எனக்கு மாதாம்மா அப்பத்துல எனக்கு பிடிக்கும். எனக்கு எனக்கு எல்லாமே செஞ்சிருக்காங்க எனக்கு.
அப்படியா?
ஆமா, நான் சின்னதுல இருந்து நாங்க வரோம். இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமா தான் நாங்க வரது இல்ல. இப்போ மறுபடியும் வர ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஆனா
அந்த அதான் முட்டி போட முடியாதுன்னு நினைச்சு எழுந்துக்கலாமா ஆயிடுச்சு. மழைக்கு எனக்கே தெரிஞ்சுது நம்மளால முடியாது இதுக்கப்புறம் அப்படின்ட்டு. மாதாம்மா இதுக்கப்புறம் என்னால முட்டி போட முடியாது உங்ககிட்ட அப்படி சொல்லி வேண்டிட்டே இருந்தேன். ஆனா நான் எப்படி போனேன் எனக்கே தெரியல, உண்மையால தெரியல எனக்கு. இப்ப கூட எனக்கு தெரியல. நான் போட்டுன்னு போயிட்டேன். போயிட்டு கிட்ட போயிட்டு தான் நான் வந்துட்டேன்னு எனக்கே தெரியுமே.
எங்க இருந்து வரீங்க?
நான் ட்ரிப்ளிகேன்.
சென்னையில இருந்து வந்து என்ன வேண்டுதல் பாட்டி?
ம், சென்னையில.
என் மகனுக்கு கை ஒட்டி போச்சு.
ஆஹ்
அது வேண்டிக்கிட்டு மாதா வேண்டிக்கிட்டேன்.
ஆஹ் இப்ப நல்லா ஆயிடுச்சா?
ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த வேண்டுதலை நிறைவேத்துறீங்களா?
ஆமாய்யா.
வயசு என்ன ஆகுது?
எழுபது வயசு, எழுபத்தஞ்சு.
தண்ணி எதனா குடிச்சீங்களா?
ஓ
தண்ணி குடிச்சீங்களா?
இல்லையா, இல்லை வேண்டாயா.
தண்ணி குடுக்கவா?
மாதா.
பத்திரம் பத்திரம், பொறுமையா நிதானமா. அந்த பாட்டிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஐம்பத்தஞ்சு வயசு பையனுக்காக அந்த அம்மா வந்து முட்டி போட்டு போய் சேர்ந்துருவேன், தண்ணி குடுக்குறேன்றேன், அதுவும் வேண்டாம், மாதா என்னை பாத்துக்குன்ட்டு போறாங்க. கடவுளே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்னால இதை வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் விட்டீங்கன்னா அழுதுருவேன் நானு. விட்டுரு. பெரிய கேக் கட் பண்ணி கொடி இறக்கத்தோட இந்த திருவிழாவை முடிக்கிறாங்க. அந்த கொடி இறக்கமும் அடுத்த எபிசோட நீங்க பார்க்க போறீங்க. மறக்காம ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு நம்ம புதுயுகம் சேனல்ல நம்ம திருவிழாவை பார்த்து மகிழுங்க.